சாய்ராம். என் இதயத்தில் நீயே வாழ்வாய், நீயே எங்கும் நிலையாயிருப்பாய். அன்றும் இன்றும் என்றும் எங்கும் நீயே நிறைந்திருப்பாய். என் இதயத்தில் நீயே வாழ்வாய், நீயே எங்கும் நிலையாயிருப்பாய். அன்றும் இன்றும் என்றும் எங்கும் நீயே நிறைந்திருப்பாய். என் இதயத்தில் நீயே வாழ்வாய். ஓமெனும் ஒலியில் உலகை படைத்தாய், ஜீவர்கள் வாழ வழியும் வகுத்தாய். ஓமெனும் ஒலியில் உலகை படைத்தாய், ஜீவர்கள் வாழ வழியும் வகுத்தாய். நீயே நான் நானே நீ மொழியும் உரைத்தாய். இதையே என்னை உணரவும் வைத்தாய், இதையே என்னை உணரவும் வைத்தாய். என் இதயத்தில் நீயே வாழ்வாய், நீயே எங்கும் நிலையாயிருப்பாய். அன்றும் இன்றும் என்றும் எங்கும் நீயே நிறைந்திருப்பாய். என் இதயத்தில் நீயே வாழ்வாய். உண்மையை உணர்ந்திட வேதத்தை வைத்தாய், கீதையில் அதன் சாரத்தை வைத்தாய். உண்மையை உணர்ந்திட வேதத்தை வைத்தாய், கீதையில் அதன் சாரத்தை வைத்தாய். இதிகாசத்தில் அதை தெளிவாய் உரைத்தாய். உன் கருணையால் என்னை தேர்ந்திட வைத்தாய், உன் கருணையால் என்னை தேர்ந்திட வைத்தாய். என் இதயத்தில் நீயே வாழ்வாய், நீயே எங்கும் நிலையாயிருப்பாய். அன்றும் இன்றும் என்றும் எங்கும் நீயே நிறைந்திருப்பாய். என் இதயத்தில் நீயே வாழ்வாய். எல்லாம் உணர்ந்தாலும் உனையறிய முடியாது, உன்னருள் இல்லாமல் எதுவும் நடவாது. எல்லாம் உணர்ந்தாலும் உனையறிய முடியாது, உன்னருள் இல்லாமல் எதுவும் நடவாது. என்றும் உன்னிடம் சரணடைந்தேன், உன் பதமே முடிவென்று நானும் உணர்ந்தேன். என்றும் உன்னிடம் சரணடைந்தேன், உன் பதமே முடிவென்று நானும் உணர்ந்தேன்.
என் இதயத்தில் நீயே வாழ்வாய், நீயே எங்கும் நிலையாயிருப்பாய். அன்றும் இன்றும் என்றும் எங்கும் நீயே நிறைந்திருப்பாய். என் இதயத்தில் நீயே வாழ்வாய், நீயே எங்கும் நிலையாயிருப்பாய். அன்றும் இன்றும் என்றும் எங்கும் நீயே நிறைந்திருப்பாய்.